Hi friends, welcome back to my channel. Today சமையலில் வந்து காலிஃப்ளவர் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காலிஃப்ளவர் 65 பண்ணுறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் தேவைன்றதை சொல்கிறேன். அரிசி மாவு ஒரு 2 ஸ்பூன், கடலை மாவு ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன், சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த கலர் கேசரி பவுடர்னு சொல்லுவாங்க, இதில் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு போட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி காலிஃப்ளவரை வந்து சுடுதண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணி அதை காலிஃப்ளவர் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் கடலை மாவு, அப்புறம் அரிசி மாவு, அப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு அந்த கலர் பொடி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் நமக்கு தேவையான அளவு. அப்புறம் மிளகாத்தூள், நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வந்த உடனே அப்புறம் நம்ம காலிஃப்ளவர் இதில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த இன்க்ரீடியண்ட்லாம் நீங்கள் சேர்த்து செய்யும் போது காலிஃப்ளவர் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஃபைனலாக நம்ம எல்லா மசாலாலாம் போட்டு வச்சாச்சு. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம அப்படியே விட்டுருவோம். அதுக்கப்புறம் ஆயில் விட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கிடலாம். 10 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம பார்க்கலாம், காலிஃப்ளவரில் மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து ஒரு பேனில் வந்து நல்லா ஆயில் விட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
Oil நல்லா சூடாகட்டும். சூடு ஆன உடனே நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். சூடாயிடுச்சு, போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒன்றோட ஒன்று நல்லா ஒட்டலை. இப்போ நம்ம வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நமக்கு காலிஃப்ளவர் 65 வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதோட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை வந்து போட்டு பொரித்து அது மேலே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ அது மேலே போட்டு தூவிட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், காலிஃப்ளவர் 65 வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறந்துடாமல் என் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.